வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏயா, மறுபடியும் வாந்தியா? ஆமாம், நீ ஏன் அதிர்ச்சி ஆகுற? நானே சாதாரணமாக இருக்கேன். ஆஹா, அவன் சொல்கிறதும் சரிதான். என்ன அது விக்கு ரெண்டு பேர்த்தையும் மாற்றி மாற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னது, நான் ஃபோன் கேட்டால் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஒன்றும் யோசிக்கலையா, போதுமா? அவசரமாக கிளம்புனதுனால என் ஒய்ஃபுக்கிட்ட என்ன ஏதுன்னு என்னால் விசாரிக்க முடியல. அதனால தான் அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டு இங்கே வந்துட்டேன். அதான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டு இல்லையா, அப்புறம் என்ன? அவளுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணி அது பித்த வாந்தியா இல்லை பிள்ளை வாந்தியான்னு கேட்டே ஆகணும். ஆஹா, 8 புள்ள பெற்றதுக்கப்புறமும் என்ன ஒரு அக்கறை. ம்? யோ, நான் ஃபோன் கொண்டு வரலையா? ஃபோன் கொண்டு வரலன்னு சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ஆஹா, நம்மளையே மிரட்டுறான் ஐயா. மிஸ்டர் விக், உங்கள் ஃபோனை கொஞ்சம் கொடுங்க, என் அசிஸ்டண்ட் பேசிட்டு திரும்பி கொடுத்துருவான். என்னது, நம்ம ஃபோனை கேட்குறான்? இது காத்துவாயனோட ஃபோனாச்சே, இப்போ என்ன பண்ணுறது? சரி, சமாளிப்போம். இது என்னோட பர்சனல் ஃபோன், யாருக்கும் கொடுக்கறதில்ல. ஆத்திர அவசரத்துக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஃபோன் கொடுக்கலன்னா நான் ரூமுக்குள்ளே போக மாட்டேன். ஆஹா, அட்டம் பிடிக்கிறான் ஐயா. முதல்ல ஃபோனை கொடுத்து இவனை ரூம்குள்ளே அனுப்புவோம். அப்போ தான் காத்துவாயனை போட முடியும். இந்தாங்க ஃபோன். இந்தாப்பா நீ கேட்ட ஃபோன். முதல்ல அந்த ரூமுக்குள்ளே போ. ஆஹா, அசிஸ்டண்ட் ரூமுக்குள்ளே போயிட்டான். நாம் காத்துவாயனை கவனிக்க வேண்டியதுதான். முதல்ல ஒய்ஃபுக்கு ஃபோனை போடுவோம். கடவுளே, அவளுக்கு பிள்ளை வாந்தியாக இருக்கக்கூடாது, பித்த வாந்தியாக தான் இருக்கணும். அப்போவே சொன்னான், நான் தான் கேட்கல. இப்போது இனி பேசி பிரயோஜனம் இல்லை. முதல்ல ஃபோனை போடுவோம். என்னது, நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுற நேரமாக பார்த்து இந்த ஃபோனில் இன்கமிங் கால் வருது. நம்மளை தான் கூப்பிடாம உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, எப்படி ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போகிறது? சரி, நாமளே அட்டன் பண்ணி என்னான்னு கேட்டு வைப்போம். வெளியில் போனதுக்கப்புறம் சொல்லிக்குவோம். ஹலோ. என்னது குரல் வேறு மாதிரி இருக்குது? என்னது டார்லிங் ஃபோனை கூட கையில் வச்சுக்க மாட்டேங்கிறாரே. ஃபோனை அவர்கிட்ட கொடுங்க. யார்கிட்ட?
அதான்ப்பா உன் பாசுக்கிட்ட கொடு.
ஆமாம், நீங்கள் யார்? என்னது நான் யாரா? நான் ஒன்றரை பாஸோட பொண்டாட்டி. பாஸோட பொண்டாட்டியா? இந்த ஃபோனில் பாஸோட ஒய்ஃப் பேசுகிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், இந்த நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஏயா, என்ற புருஷன் நம்பரு எனக்கு தெரியாதாக்கும்?
அது எனக்கு நல்லாவே தெரியுமே.
அட அப்புறம் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? ஃபோனை கொண்டே அவர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே.
என்னது ஒரே குழப்பமாக இருக்கு. இப்போ அவர்கிட்ட என்ன பேசணும்?
அட என்ற டார்லிங்கிட்ட சொல்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமாக்கும்?
மன்னிக்கணும், இப்போது அவர் ஒரு முக்கியமான மீட்டில் இருக்கார். என்னையவே செல்ஃபோனை கையில் கொடுத்து ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாரு. அதனால் என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணி 12 அடிக்கும். அந்த நேரத்தில் என் டார்லிங்க்கு நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும். அதுக்கு தான் ஃபோன் பண்ணினேன்.
மீட்டிங் முடிஞ்ச உடனே நானே சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன்.
மறக்காம சொல்லி போடுகன்னு.
டவுட்டே இல்லை, ஃபோன் தான் மாறி இருக்கு. நான் சொன்னப்ப நம்பவே இல்லை. அப்பன்னா வந்திருக்கிறது விக்கு கிடையாது, மண்டையனோட ஆளு தான். கண்டிப்பாக பாஸுக்கு ஆபத்து இருக்கு. செல்ஃபோன் மாறினதையே இவரால் கண்டுபிடிக்க முடியலை, இவர் எப்படி மண்டையனை கண்டுபிடிக்க போகிறாரு? முதல்ல நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
மிஸ்டர் விக்குன்னு நினச்சி அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தனையா, இப்போ என்னென்னா எவனோ ஒருத்தன் வந்திருக்கானே ஐயா. துப்பாக்கியை என் தலையில் வச்சு இப்போ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கானே ஐயா. ஏய் கத்துவாயா, இன்னும் 30 செகண்டில் நீ மேலே போக போகிற.
மாடிக்கு போகிறதுக்கு 30 செகண்ட் பத்தாதுடா.
என்ன ஜோக் அடிக்கிறியா?
நீ செத்து உன் உயிர் மேலே போக போகிறத சொன்னேன். டேய் யார்ரா நீ? ஒரு சிங்கத்துக்கிட்டேயே வந்து மோதுறியா? நீ சிங்கம் இல்லடா, அசிங்கம். ஏண்டா துப்பாக்கி வச்சிருக்கிற தைரியத்தில் எதை வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கியா? டேய் காத்துவாயா, நான் யாருன்னு தெரியுதா? நான் தாண்டா நீ வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கிற மண்டையன். என்ன அது, நீ மண்டையனா?
சொல்லவே இல்லை.
எப்பா ஏண்டா மண்டையா வாயிலேயே குத்துற? இந்த வாய் தானே நக்கல் பண்ணுது, அதான் குத்துனேன்.
ஆஹா, இன்னைக்குன்னு பார்த்து துப்பாக்கியையும் செல்ஃபோனையும்
நம்பி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் ஐயா. இங்கே பாரு மண்டையா, இது உயிர் பிரச்சனை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் நானும் பேசி தீர்த்துக்கலாம், புரிஞ்சுதா? முட்டாள், மொதல் ஒன்றை தீர்த்துட்டு அப்புறமா பேசுகிறேன். அடே முட்டாள், என்னை தீர்த்துட்டு என் பணத்துக்கூடவா பேசுவ? டேய் காத்துவாயா, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா. செத்தாதான்டா உனக்கு புத்தியே வரும்.
நார பயலே, நன்னாரி பயலே.
இவனை பெரிய புத்திசாலின்னு நினச்சேனே ஐயா, கடைசியில் அட்டிமுட்டாளாக இருக்கானே ஐயா.
இவனை பிடிக்கிறதுக்கா நம்ம இந்த பாடுபட்டோம். அறிவு கட்டவனே, செத்துட்டா எப்பட்றா புத்தி வரும்? புழு தாண்டா வரும். புத்தி வந்தா என்ன, புழு வந்தா என்ன, உன்னை போடாமல் விடமாட்டேன்டா காத்துவாயா.
ஆஹா, இவனோட பேச்சை கேட்டு
நம்ம அசிஸ்டண்ட்டையும் ரூமுக்குள்ளே அனுப்பிட்டனே. இப்போ எப்படி அவனை கூப்பிடுறது? அவன் எப்போ வெளியில் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறான்? இன்னைக்கு நமக்கு சங்குதான்.
ஹலோ மிஸ்டர் தங்கக்கண்ணன், ஏன் அழுவுறீங்க? சின்ன பழத்தனமா இல்லை? ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரு சாவுக்கு பயப்படலாமா? தைரியமாக இருக்கணும், புரியுதா? ஆஹா, கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு நமக்கு தைரியம் வேற சொல்கிறானே ஐயா.
A few moments later.
ஆஹா, மணி 12 ஆக போகுது ஐயா. நமக்கு பிறந்த நாள் வேற வருமே ஐயா. வருஷா வருஷம் நம்ம டார்லிங் எனக்கு வாழ்த்து சொல்லுவா. ஆனால் இந்த வருஷம் பிறந்த நாள் வருமானே சந்தேகமாக இருக்குது ஐயா.
பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த மண்டையங்கிட்ட மாட்டிக்கிட்டனே.
மண்டையன் வேற நம்மளை கரெக்டாக 12 மணிக்கு கொல்லுவேன்னு சொல்லியிருக்கானே ஐயா.
கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறது பிறந்த நாளா இல்லை இறந்த நாளாங்கிறது நமக்கு எங்கய்யா தெரிய போகுது? ம், நம்மளை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்க போல இருக்குது. ஆ, கடிகாரம் மணி அடிக்குதே ஐயா. கரெக்டாக மணி 12 ஆயிடுச்சு ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.